வணக்கம். இன்றைக்கி பார்த்தோம்னா நீங்கள் டிரைவருடைய வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். சரி, போகும்போது இந்த பதிவை பதிவிட்டுடலாம். ஏன்னா ஏற்கனவே அந்த முன்னாடியான அந்த பதிவில் சொல்லியிருப்பேன், இந்த இடம் பார்த்தோம்னா எழில் மிகுந்த ஒரு இயற்கையான இடம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதை சரி, நான் சொன்னது வந்து கட்டுக்கதையாக இருக்கலாம், இல்லை கற்பனையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஒரு யோசனை இருந்திருக்கும். அப்படி இல்லை அப்படிங்கிறதுக்காக தானே ஒரு பதிவு தான் இது. எவ்வளோ அழகாக ரம்மியமாக போயிட்டுருக்கு பாருங்கள். ரெண்டு பக்கமும் எவ்வளோ இயற்கை எழில் மிகுந்த ஒரு அந்த மரம் செடி கொடிகள்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல பார்த்தாலே உங்களுக்கு தெரியும், நம்ம கிராமத்தில் இருக்கிற மாதிரி, கிராமத்தில் போகிற மாதிரியான ஒரு சூழல் இருக்கும். அங்கே தான் போயிட்டுருக்கோம். அதுக்கு தான் அந்த பதிவு. இங்கே பாருங்கள், தூரத்தில் தெரியுதில்ல, அங்கே தான் சர்ச்சு. அந்த சர்ச்சுக்கும் பக்கத்தில் தான் இவங்க வீடு மேலே மலை மேலே இருக்குது அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது இந்த பக்கத்தில் பாருங்கள், இது ஒரு கடலில் வர ஒரு சின்ன பார்ட்டு. இது ஒரு ஓடை மாதிரி. நான் இன்றைக்கி தான் ஃபஸ்ட் டைம் போகிறேன் இவங்க வீட்டுக்கு, முதல் முறையாக போயிட்டுருக்கேன். இவங்க வீடு வந்து மலை மேலே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது எனக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்குது. எப்படி இருக்குது, எப்படி என்னன்னு எனக்கு தெரியல. அதான் பார்க்க போயிட்டுருக்கேன். ரைட்டில் போகணும்னு நினைக்கிறேன். எப்பா மேலே பாருங்கள், பயங்கரமாக போயிட்டுருக்கு. பாருங்க, மூங்கில் மரம் இருக்குது. ஐயோ, இன்னும் தூரம் போயிட்டுருக்கணும் போலங்க. பாருங்க, மழை விடுற மாதிரியே இருக்குது. வீடு வந்துட்டோன்னு நினைக்கிறேன். இல்லை இல்லை, இந்த வீடு இல்லையா, மேலே இன்னும் போகணுமா? என்ன தம்மாகுத பாருங்க எவ்வளோ. இதுதான் அவங்க வீடா? இவங்க வீடு வந்துருச்சு. அவங்க வீடு இதுதான். இந்த படியில் தான் போகணும்னு நினைக்கிறேன். படியில் மேலே வந்துட்டோங்க. இதுதான் அவங்க வீட்டுடைய முகப்பில் இருக்கிற அந்த மரம் செடி கொடிகள்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. அவர் வீடு இது. இருந்தாலும் மலை மேலே இருந்தாலும் அங்கே பாருங்க, மரம் செடி கொடிகள் எவ்வளோ அற்புதமாக இருக்குது பாருங்க. எப்படி அழகாக வச்சுருக்காங்க, நட்டிருக்காங்க. இதுலேயே மாமரம் இருக்குது, வாட்டர் ஆப்பிள், தென்னை மரம், வாழை மரம் நிறைய இருக்குது. நிறைய விதமான மரங்களை எவ்வளோ அழகாக வச்சு மெயின்டைன் பண்ணிகிட்டு இருக்காங்க பாருங்கள். நம்ம அவங்க வீட்டில் வாழைப்பழம் காய்ச்சிருக்கு, அதை கொடுக்குறதுக்காக தான். அது பாருங்க, இளநீ அதெல்லாம் கூட அவங்க கொடுக்குறதுக்காக தான் கொண்டு வந்து வச்சுருக்காரு. அதுக்காக தான் வந்திருக்கோம். வாழைப்பழம் ஒரு பெரிய தார் ஒன்று ரெடி பண்ணிகிட்ருக்காரு. அதுக்கு தான் சரி பதிவு விட்டுருவோம். பாருங்க, தூரத்தெல்லாம் பாருங்கள், சின்ன சின்ன அந்த வீடுகள்லாம் அங்கங்கேயும் ஒரு ஒரு பக்கத்தில் இருக்குது.
Okay my friend.
அப்படியே போயிட்டு இது அவங்க வீடு, மேலே ஏறுற வீடு இது. பாருங்க எப்படி பாசி பிடிச்சி இந்த இடத்துல. இப்போ நான் மேலே ஏறி காட்டுறேன். இது சீசலுடைய ஃப்ளாக் இது. அதுதான் சீசல் ஃப்ளாகு. நம்ம வந்தோம்ல சர்ச்சு, அதுதான் இந்த சர்ச்சு தூரத்தில் இருக்க பிறகு அந்த ஓடை, அதுக்கு அந்தாண்ட இருக்கிறதெல்லாம் கடலுங்க. அதுக்கு இந்த பக்கத்தில் பார்த்தோம்னா ஒரு சின்ன ஓடை. நம்ம வந்த இடம் அதுதான். இப்போ அந்த சர்ச்சு தெரியுதுங்களா, அந்த வழியாக தான் நம்ம வந்தோம். அங்கங்கே ஒரு ஒரு வீடாக இருக்க பாருங்க. அங்கங்கே தூர தூரத்தில் அங்கங்கேயும் ஒரு இடவசதி, சாலை வசதியெல்லாம் உண்டு. ஓகே, அடுத்த வீடியோவில் இன்னொரு இடத்த உங்களுக்கு பதிவிடுறேன்.